மக்கள், இந்த ஓரத்தில் இருக்கிறத மேட்டூர் தெர்மல் ரோடு. நம்ம அதுக்கு பக்கத்தில் தான் இருக்கோம். தண்ணி எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குன்னு பாருங்க. நான் பேசுறது கேட்குதா இல்லையான்னு கூட தெரில. உண்மையை சொல்லணும்னா மக்களே, இதான் எனக்கு ஃபஸ்ட் டைம் நான் இப்போ இந்த இடத்துல நான் இத்தனை வருஷத்தில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இங்கே வந்து பார்க்குறேன். பாருங்க, வேற லெவலில் தண்ணிலாம் பயங்கரமாக தெளிச்சிட்டு இருக்கு. போலீஸ்காரங்களாம் பார்த்தாங்களா கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டாங்க. இங்கே இந்த ஊரில் இருக்க மக்கள் மீன் பிடிச்சிட்டு இருந்தனால நான் வந்து கேட்டு வந்திருக்கேன். அதனால் வந்து இங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்க, ஐயோ அப்பா, பார்த்தாவே சும்மா பயமாக இருக்குங்க. உண்மையாலுமே அந்த ஓரத்தெல்லாம் மாட்டினோம்னா வாய்ப்பே இல்லைங்க, அவ்வளோதான். மக்கள், இன்னும் நம்ம மேட்டூர் தெர்மல் ரோட்லாம் இருக்குது. இன்னும் அந்த ஓரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்குலாம் இருக்காது. இங்கே தான் பார்த்தீங்கன்னா மரண பயத்தை காட்டிகிட்டு இருக்கு. அந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுமாராக தான் இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல பைக்கு பார்க் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். போகிற வரவங்க எல்லாமே அந்த இடத்துல பார்க்குறதுக்கு ஒரு சூப்பரான ஸ்பாட்டு தான். வாங்க, அடுத்து அந்த இடத்துக்கு தான் போக போகிறோம்.